நதியை நீரை மறிக்கிறேன் என்று சொல்கிற நீங்கள் நீரின்றி கூட வாழ முடியும். ஒரு வாரம் பத்து நாள் ஒருவன் குளிக்காமல் நீர் குடிக்காமல் வாழ்ந்து விட முடியும். ஆனால் சுவாசிக்காமல் ஒரு நிமிடம் கூட இருக்க முடியாது, காற்றில்லாத வாழ முடியாது. அப்ப ஆட்சியாளர்களே, அருமை பெருமக்களே, நதியை மறிக்காதீர்கள். வேண்டுமானால் இந்திய நிலப்பரப்பிலிருந்து பாகிஸ்தானுக்கு வீசுகிற காற்றை மறையுங்கள், மறையுங்கள். காற்றை நாங்கள் மறைப்போம் என்று சொன்னால் எப்படி கைகொட்டி சிரிப்பீர்களோ அப்படிப்பட்ட செயல்தான் நதியை நாங்கள் மறைப்போம் என்று பேசுவது. எப்படி காற்று நீரும் சூரிய ஒளியும் எவனுக்கு சொந்தம், யாருக்கு சொந்தம்? உலக உயிர்களின் உடைமை, அவனுக்கு உரிமையான சொத்து. அதை நான் தடுப்பேன் என்றால் வேடிக்கை, பைத்தியக்காரத்தனம். மக்களை சுட்டுக் கொல்லும் போது தடுத்து தாக்குதல் நடத்தி கொன்றீர்களா? சரி, அதை வரவேற்கலாம், கொண்டாடலாம். ஆனால் அவன் வந்தான், சுட்டான், சென்றான். ஒன்றுமே செய்யாமல் உள்நுழைந்து சுட்டி தாக்கி செல்லுகிறவரை விட்டுவிட்டு பத்து நாள் கழித்து போர் என்றால் இது போரா அக்க போரா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
இன்னைக்கு நாம இந்தியா பாகிஸ்தான் வார பத்தி பேசுறோம். இந்த ஆடியன்ஸ்ல ஐம்பது சதவீதம் பேர் இல்ல சீஸ்ஃபயர் நடத்தினா ஏத்துக்க மாட்டேன், பிஓகேவை தட்டி தூக்கி இருக்கணும் அல்ல. எனக்கு தெரியும் ஐம்பது சதவீதம் பேர் அந்த மாதிரி யோசிக்கிறாங்க. இன்னொரு ஐம்பது சதவீதம் பேர் இல்ல சார், வளர்ற நாடு, பொருளாதாரம் முக்கியம், ஒரு மிசைல் விட்டாவே அஞ்சு கோடி ரூபா போயிரும். ஒரு வார் உக்கரத்துல நடக்கும் பொழுது, உக்கரத்துல சண்டை போட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு நாட்டுக்கு இருபதாயிரத்திலிருந்து நாற்பதாயிரம் கோடி ரூபாய் தேவைப்படும் ஒரு நாள் சண்டை நடத்துறதுக்கு. ஒரு நாள் ஒரு எஸ் போர் ஹண்ட்ரட் மிசைல் மேல அனுப்புனீங்கன்னா எட்டரை கோடி ரூபாய். பதினாறு மிசைல் அனுப்பணும் ஒரு ஒரு பேரேஜ். அப்ப எட்டரை கோடி இன்ட்டு பதினாறு கால்குலேட் பண்ணணும். சோ ஒரு நாட்டில் நம்ம யோசிக்கிறோம், இந்த நேரத்துல ஒண்ணுமே இல்லாத பாகிஸ்தானை கரப்பாம்பூச்சி மிதிக்கிற மாதிரி மிதிச்சு தூக்கி போடலாமா? இல்ல அந்த இருபதாயிரம் கோடி ரூபாய், அந்த இருபதாயிரம் கோடி ரூபாய் என்பது அந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு போடணுமா? இளைஞர்களுக்கு ரோடு, ஏர்போர்ட், போர்ட்ஸ். வேலை இல்லாதவன் சண்டை போடுவான், ஆனா வேலை இருக்கிறவன் வந்த சண்டையை வேண்டான்னு சொல்லிட்டு போற ஒரு உலகம் அது. அதனால எனக்கு நான் எந்த கருத்தையும் நான் ஒரு கருத்து நான் எடுக்கலைங்க. ஏன்னா ஐம்பது சதவீதம் இல்ல சார், வரலாற்று சிறப்பு மிக்க பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை துவம்சம் பண்ணியிருக்கணும் அல்ல. இன்னும் சில பேர் வேண்டாம். இரண்டு மனமும் சரிதான், இரண்டு பேருடைய ஆர்கியூமெண்ட்டும் சரிதான். அந்த ஆர்கியூமெண்ட் தவறுன்னு நாங்க ஆர்கியூ பண்ணலைங்க. பட் எதுக்காக இந்த பாயிண்ட் சொல்றேன்னா, இன்னைக்கு நாம பாகிஸ்தானோட சரிக்கு சரிமா நிக்கிறோம். நாம பாகிஸ்தான் அனுப்பக்கூடிய எல்லா மிசைல் ட்ரோன் ஒண்ணு கூட இந்தியாக்குள்ள விழுகல. யோசிச்சு பாருங்க, not even one, not even one, ஒண்ணு கூட. நாம பாகிஸ்தான் நாட்டுக்குள்ள ஒன்பது இடத்தை அடிக்கிறோம் மே ஏழாம் தேதி காலையில.
அதன் பிறகு பாகிஸ்தான் சொல்றேன், இங்க பாரு, அது இந்து முஸ்லீம் சண்டை, இந்து கிறிஸ்டின் சண்டை இல்ல, தீவிரவாதத்துக்கு ஒரு நாட்டுக்கு சண்டை, பேசாம போயிரு. அதன் பிறகு ட்ரோன் அனுப்புறாங்க. மறுபடியும் ரெண்டாவது நாள் ஏர் டிஃபென்ஸ் அடிக்கிறோம். இப்போ நாங்க சண்டைக்கு வரல, பிரச்சனைக்கு நீ வந்து பதிலடி கொடுத்துட்டோம், பேசாம ஓடி போயிரு. மூணாவது நாள் சிவிலியன் அடிக்கிறாங்க, நம்ம பாகிஸ்தானுடைய ஏர் பேஸ் அடிக்கிறோம், மூணு ஏர் பேஸ். ஃபோர்த் ஆப்ஷன் நமக்கு பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அடிக்கிறதா நாலாவது ஆப்ஷன். வேற ஆப்ஷன் நமக்கு இல்லை. அவங்க எனர்ஜி கிரிட், அவங்களுடைய வாட்டர் சப்ளை எல்லாம் தட்டி தூக்கிட்டீங்கன்னா அந்த நாட்டு மக்கள் அங்க வாழ முடியாது. ஆப்பர்ச்சுனிட்டி நம்முடைய கதவை தட்டலாம். இது எல்லாம் இன்கிரீடியன்ட். இதெல்லாம் ஒரு குக்கர்ல போட்டு நீங்க குக் பண்ணும் பொழுது, அந்த லீடர்ஷிப் அப்படிங்கிற இன்கிரீடியன்ட் உள்ள போட்டு குக் பண்ணும் பொழுது உங்க லைஃப்ல ஏதோ ஒரு மேஜிக் வரும். இன்னைக்கு நீங்க எல்லாருமே ஒரு ஷர்ட் போட்டிருக்கீங்க, ஒரு கலர் ஷர்ட் போட்டிருக்கீங்க. J C Erode Super Kings whistle போடு அப்படிங்கிற தலைப்புல இருக்கீங்க. இந்த ஷர்ட்டை நம்ம பார்க்கும் பொழுது எல்லோருக்குமே தெரியும், இது ஒரு பர்டிகுலர் பிரான்ச்சைசி, ஐபிஎல்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அவங்களோட அசோசியேட்டான பிரான்ச்சைசி ஷர்ட். இந்த எல்லோ கலர் மேல ஆர்மி ஃபெட்டிக். அது சென்னை சூப்பர் கிங்ஸோட அசோசியேட் பண்ணிருக்காங்கன்னு சொல்றதை விட அது தோனியோட அசோசியேட்டான ஒரு ஷர்ட். இன்னைக்கு தோனி அப்படிங்கிற ஒரு மனிதரை நாம் எடுக்கிறோம், ஒரு பிராண்ட். தோனிங்கிறது இன்னைக்கு பிராண்ட். சூப்பர் கிங்ஸுக்கு பெருமை தேடி கொடுக்கக்கூடிய ஒரு பிராண்ட். இந்தியால எந்த ஸ்டேடியத்துக்கு போனாலும் எந்த ஊருக்கு போனாலும் ஐம்பது சதவீத கூட்டம் சூப்பர் கிங்ஸ் கூட்டமா இருக்காங்க. பஞ்சாபுக்கு போங்க, எங்க வேணாலும் போங்க. இன்னைக்கு தோனியினுடைய சக்சஸ்னுடைய சீக்ரெட் இன்கிரீடியன்ட் பாத்தீங்கன்னா லீடர்ஷிப். இன்னைக்கு அடுத்த நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் அந்த லீடர்ஷிப்பை பத்தி மட்டும் நான் பேசணும்னு நினைக்கிறேங்க. நான் பார்த்த மனிதர்கள், நான் பார்த்து வியந்த மனிதர்கள், நான் படித்த புத்தகங்கள், என்னுடைய வாழ்க்கை அனுபவங்களை ஒரு நாற்பத்தி ஐந்து நிமிஷம் உங்ககிட்ட சொன்னா அதுல சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு பயன்படணும். ப்ராப்ளி நீங்க கிரிட்டிக்கல் டெசிஷன் எடுக்கும் பொழுது இன்னைக்கு நீங்க என்ன இருக்கீங்களோ நூறு மடங்கு வளரும். இன்னைக்கு நீங்க என்ன இருக்கீங்களோ இரண்டு மடங்கு வளர்ந்தீங்கன்னா அது இன்கிரிமெண்டல் திங்கிங். இன்னைக்கு இந்தியாவுக்கு இன்கிரிமெண்டல் திங்கிங் வேண்டாம். இன்னைக்கு நான் இந்த பொசிஷன்ல இருக்கேன், டூ டைம்ஸ் க்ரோ ஆகணும். Nobody wants two times growth, we all want hundred times growth. நூறு மடங்கு growth நமக்கு வேணும். நூறு மடங்கு growth நம்ம எக்ஸ்போனன்ஷியல் திங்கிங்னு சொல்றோம். It's an exponential thinking. சின்னதா க்ரோ ஆகிறது பேர் இன்கிரிமெண்டல் திங்கிங். இன்னைக்கு ஏன் ஜேசிஐ இந்த கான்ஃபரன்ஸ் கூட்டியிருக்காங்க, ஜோன் செவன்டீன்? எதற்காக ஆயிரத்திற்கு மேற்பட்ட இளைஞர்கள் இளைஞிகள் உள்ள உட்கார்ந்திருக்கோம். சிறு குறு தொழில் நிறுவனங்கள் நடத்துறவங்க இருக்கிறோம், சமூக போராளிகள் இருக்கிறோம், என்ஜிஓ நடத்துறவங்க இருக்கோம், அரசியல் ஆர்வம் எடுக்கக்கூடியவங்க இருக்கிறோம், கல்லூரி மாணவர்கள் எல்லாம் உள்ள இருக்கும் அந்த கூட்டத்துக்குள்ளே. அடுத்த நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் சில டூல்ஸ், என்னால தெரிஞ்ச சில விஷயங்களை உங்களுக்கு கொடுப்பதற்கு நான் முயற்சி எடுக்கிறேன்.
இன்னைக்கு உலகத்தினுடைய the most valuable company, the most valuable company in the world, market capitalization, அவங்களுடைய ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ல மார்க்கெட் கேப்ல the most valuable company in the world is Apple. எல்லாத்து கையிலயும் ஒரு ப்ராடக்ட் இருக்கலாம், ஆப்பிள் சம்பந்தமா நம்ம உடம்புல ஏதோ ஒன்று யூஸ் பண்ணலாம், பாக்கெட்ல இருக்கும். ஆப்பிளுடைய மார்க்கெட் வேல்யூவேஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா it is three point one trillion dollars. இந்தியாவுடைய பொருளாதாரம் ஃபோர் ட்ரில்லியன் டாலர்ஸ். நம்முடைய நாடு நாட்டினுடைய பொருளாதாரம் ஃபோர் ட்ரில்லியன் டாலர். ஆப்பிள் என்கின்ற ஒரு நிறுவனம் மட்டும் three point one trillion dollar. Steve Jobs என்கின்ற ஒற்றை மனிதர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிறுவனம் இன்னைக்கு நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆப்பிள் நிறுவனத்திற்கு, ஃபார்ட்டி நைன் இயர்ஸ். நம்ம ஃபார்ட்டியை பத்தி பேசுறோம், நாற்பது வயசுக்குள்ள பேசுறோம். Three point one trillion dollars, the world's most valuable company. அந்த கம்பெனியை தனியா எடுத்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு நாடுகளுக்கு ஆப்பிள் என்கின்ற ஒரே ஒரு நிறுவனம் மட்டும் சமம். உலகத்தினுடைய பொருளாதாரத்தை அந்த ஒரு நிறுவனத்தினுடைய சப்ளை செயின் ஸ்தம்பிக்க வைக்க முடியும். One of the most powerful corporation in the world. நம்ம என்ன படிக்கணும், அடுத்து என்ன பொருள் வாங்குறோம் நமக்கு தெரியாமே ஆப்பிள் செவன்டீன் அடுத்த வருஷம் போய் வாங்கிட்டு வருவோம். எதுக்கு ஒன்றரை லட்சம் கொடுக்குறோம் நமக்கு தெரியாது. ஆப்பிள் சிக்ஸ்டீனுக்கு எதுக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கொடுத்தோம் தெரியாது. ஆப்பிள் பிப்டீனுக்கும் சிக்ஸ்டீனுக்கும் என்ன வித்தியாசம் சத்தியமா தெரியாது. ஒரு ஆப்பிள் ஐ ஐபோன் அப்கிரேடுக்கு இந்தியால இல்ல, லண்டன்ல, ஜூரிச்ல, உலகத்தினுடைய பெரிய நகரத்துல கியூ கட்டி நிக்கிறாங்க ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஒரு பொருளை வாங்குறதுக்கு. சோ ஸ்டீவ் ஜாப்ஸ்னுடைய குவாலிட்டி என்ன நாம் இன்னைக்கு பேசுவோம். அந்த குவாலிட்டியை இங்க இருக்கக்கூடிய நாற்பது வயசு கீழே இருக்கக்கூடிய நீங்க உங்களுடைய வேலையில கொண்டு வரும் பொழுது எப்படி அடுத்த கட்டம் போலாம். உலகத்தினுடைய இரண்டாவது most valuable company, second most valuable company Nvidia அப்படிங்கிற ஒரு கம்பெனி. ஒரு சிப், ஒரு ஜிபியு, ஒரு graphical process user interface company Nvidia, three trillion dollars. ரெண்டாவது உலகத்தினுடைய மூன்றாவது பெரிய கம்பெனி மைக்ரோசாஃப்ட். உலகத்தினுடைய நான்காவது பெரிய பெரிய கம்பெனி அமேசான். உலகத்தினுடைய ஐந்தாவது பெரிய கம்பெனி ஆல்பபெட் கூகுள். உலகத்தினுடைய ஆறாவது பெரிய கம்பெனி சவுதி அரேபியானுடைய எனர்ஜி கம்பெனி அராம்கோ. உலகத்தினுடைய ஏழாவது பெரிய கம்பெனி பெர்க்ஷயர் ஹாத்வே. சோ இந்த மாதிரி நான் சொல்லிக்கிட்டே போலாம். இந்த ஒரு ஒரு கம்பெனி எடுத்து எந்த லீடர் என்ன குவாலிட்டி, ஏன் அது பெருசாச்சு, நாமளும் அது மாதிரி வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த ஜேசிஐ கான்ஃபரன்ஸ் சக்சஸ் ஆனதா நான் பாக்குறேன் சார். காரணம், இன்னைக்கு இந்தியாவுக்கு தேவை ஈரோட்டிலிருந்து ஒன் பில்லியன் டாலர் வரக்கூடிய நிறுவனம் நமக்கு தேவை. ஈரோட்டிலிருந்து.
ஒரு மில்கி மிஸ்ட், ஒரு ஹாட்சன், ஃபண்டாஸ்டிக். ஒரு பாலை வைத்து ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு மில்கி மிஸ்ட் ஈரோட்ல சாதிச்சு காட்ட முடியும். பாலை வைத்து லாபகரமா பண்ண முடியும். பட் நீங்க மில்கி மிஸ்ட் ஸ்டடி பண்ணுங்க, கம்ப்ளீட்லி அவங்க மாடல் டிஃபரெண்ட். நம்ம ஊர்ல தான் ஹாட்சன் ஆக்ரோ இருக்கு. சந்திரமோகன் சவுத்துல இருக்கார். இதே ஊர் நியூசிலாந்துக்கு பால் பவுடர் அனுப்புறாரு பாருங்க. நியூசிலாந்துல இருந்து பால் பவுடர் வந்த காலமெல்லாம் மாறி இன்னைக்கு இந்தியாவுல தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு நிறுவனம் ஹாட்சன் அக்ரோ நியூசிலாந்துக்கு பால் பவுடர் அனுப்புறோம். என்ன மாடல், ஏன் சக்சஸ் ஆனா? இன்னைக்கு நமக்கு அது தேவைப்படுகிறது. காரணம், இந்தியாவுடைய இலக்கு மிகப்பெரிய இலக்கு, மிகப்பெரிய இலக்கு போர் ட்ரில்லியன் டாலர் பத்தாது சார். இன்னைக்கு நாம இந்தியா பாகிஸ்தான் வார பத்தி பேசுறோம். இந்த ஆடியன்ஸ்ல ஐம்பது சதவீதம் பேர் இல்ல சீஸ் ஃபயர் நடத்துனா ஏத்துக்க மாட்டேன், பிஓகேவை தட்டி தூக்கி இருக்கணும் அல்ல, எனக்கு தெரியும். ஐம்பது சதவீதம் பேர் அந்த மாதிரி யோசிக்கிறாங்க. இன்னொரு ஐம்பது சதவீதம் பேர் இல்ல சார், வளர்ற நாடு, பொருளாதாரம் முக்கியம், ஒரு மிசைல் விட்டாவே அஞ்சு கோடி ரூபா போயிரும். ஒரு வார் உக்கரத்துல நடக்கும் பொழுது, உக்கரத்துல சண்டை போட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு நாட்டுக்கு இருபதாயிரத்திலிருந்து நாற்பதாயிரம் கோடி ரூபாய் தேவைப்படும் ஒரு நாள் சண்டை நடத்துறதுக்கு. ஒரு நாள் ஒரு எஸ் போர் ஹண்ட்ரட் மிசைல் மேல அனுப்புனீங்கன்னா எட்டரை கோடி ரூபாய். பதினாறு மிசைல் அனுப்பணும் ஒரு ஒரு பேரேஜ். அப்ப எட்டரை கோடி இன்ட்டு பதினாறு கால்குலேட் பண்ணு. சோ ஒரு நாட்டில் நம்ம யோசிக்கிறோம், இந்த நேரத்துல ஒண்ணுமே இல்லாத பாகிஸ்தானை கரப்பாம்பூச்சி மிதிக்கிற மாதிரி மிதிச்சு தூக்கி போடலாமா? இல்ல அந்த இருபதாயிரம் கோடி ரூபாய், அந்த இருபதாயிரம் கோடி ரூபாய் என்பது அந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு போடணுமா? இளைஞர்களுக்கு ரோடு, ஏர்போர்ட், போர்ட்ஸ். வேலை இல்லாதவன் சண்டை போடுவான், ஆனா வேலை இருக்கிறவன் வந்த சண்டை வேண்டான்னு சொல்லிட்டு போற ஒரு உலகம் அது. அதனால எனக்கு நான் எந்த கருத்தையும் நான் ஒரு கருத்து நான் எடுக்கலைங்க. ஏன்னா ஐம்பது சதவீதம் இல்ல சார், வரலாற்று சிறப்பு மிக்க பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை துவம்சம் பண்ணியிருக்கணும் அல்ல. இன்னும் சில பேர் வேண்டாம். இரண்டு மனமும் சரிதான், இரண்டு பேருடைய ஆர்கியூமெண்ட்டும் சரிதான். அந்த ஆர்கியூமெண்ட் தவறுன்னு நாங்க ஆர்கியூ பண்ணலை. பட் எதுக்காக இந்த பாயிண்ட் சொல்றேன்னா, இன்னைக்கு நாம பாகிஸ்தானோட சரிக்கு சரிமா நிக்கிறோம். நாம பாகிஸ்தான் அனுப்பக்கூடிய எல்லா மிசைல் ட்ரோன் ஒண்ணு கூட இந்தியாக்குள்ள விழுகல. யோசிச்சு பாருங்க, not even one, not even one, ஒண்ணு கூட. நாம பாகிஸ்தான் நாட்டுக்குள்ள ஒன்பது இடத்தை அடிக்கிறோம் மே ஏழாம் தேதி காலையில. அதன் பிறகு பாகிஸ்தான் சொல்றோம், இங்க பாரு பாரு, இந்து முஸ்லீம் சண்டை, இந்து கிறிஸ்டின் சண்டை இல்ல, தீவிரவாதத்துக்கு ஒரு நாட்டுக்கு சண்டை, பேசாம போயிரு. அதன் பிறகு ட்ரோன் அனுப்புறாங்க. மறுபடியும் ரெண்டாவது நாள் ஏர் டிஃபென்ஸ் அடிக்கிறோம். இப்போ நாங்க சண்டைக்கு வரல, பிரச்சனைக்கு நீ வந்து பதிலடி கொடுத்துட்டோம், பேசாம ஓடி போயிரு. மூணாவது நாள் சிவிலியன் அடிக்கிறாங்க. நம்ம பாகிஸ்தானுடைய ஏர் பேஸ் அடிக்கிறோம், மூணு ஏர் பேஸ்.
ஃபோர்த் ஆப்ஷன் நமக்கு பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அடிக்கிறதா நாலாவது ஆப்ஷன். வேற ஆப்ஷன் நமக்கு இல்லை. அவங்க எனர்ஜி கிரிட், அவங்களுடைய வாட்டர் சப்ளை எல்லாம் தட்டி தூக்கிட்டீங்கன்னா அந்த நாட்டு மக்கள் அங்க வாழ முடியாது. ஏன் நம்ம செய்யறோம் அப்படின்னாங்க, இந்த ஒரு நாடு மட்டுமே, இந்திய நாடு போன ஆண்டு ஆர்மிக்கு நாம் ஒதுக்கிய தொகை ஆறு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கோடி, six lakh twenty one thousand crore. ஒரு ஒரு ஆண்டுல ஆர்மிக்கு அவ்வளவு பணம் நம்ம கொடுத்தோம். அதை வச்சு பொருள் வாங்க முடிஞ்சு, எல்லாம் முடிஞ்சு. எதுக்காக இந்த பாயிண்ட் நான் சொல்றேன்னாங்க, வளர்ச்சி பாதையில் இருக்கும். வளர்ச்சி பாதையில் இருக்கிறதுனால பணம் வருது, டாக்ஸ் கட்டுறீங்க. ஐம்பத்தி ஒரு லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட் போடுறோம். இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இருக்கிறத விட இன்னும் இருபது மடங்கு நாம் வளர்ந்திருந்தால் இன்னும் இந்தியாவுக்கு நல்லதா இருக்கும். அதனாலதான் நான் சொல்றேங்க, ஈரோட்டுல ஒன் பில்லியன் டாலர் வேணும். ஈரோட்டுல அடுத்து உலகத்தை ஆளக்கூடிய நிறுவனம் இந்த மண்ணிலிருந்து பிறக்கணும். அப்ப உங்களுடைய சிந்தனை என்பது வித்தியாசமா இருக்கணும். உங்க சிந்தனையை செயல்படுத்தக்கூடிய தலைமை பண்பு உங்ககிட்ட இருக்கணும். இன்னைக்கு அந்த தலைமை பண்பு என்பது என்ன? மக்களை எல்லாம் நிர்வகிக்கிறது தலைமை பண்பா? பிரச்சனையெல்லாம் சமாளிச்சு முன்னாடி கொண்டு போறது தலைமை பண்பா? இல்ல இன்னோவேஷனை போக்கஸ் பண்றது தலைமை பண்பா? யாருமே அடுத்த பத்தாண்டுகள் எப்படி இருக்கணும்னு யோசிக்காதப்ப நீங்க அந்த விஷயத்தை யோசிச்சு இன்னைக்கு உருவாக்குறீங்கன்னா அது தலைமை பண்பா? தலைமை பண்புங்கிறது இது அனைத்தும் சேர்ந்ததுதான். மக்களையும் மேனேஜ் பண்ணணும், because you run a corporation. ஒரு சின்ன வீடாக இருந்தாலும் நாலு பேர்த்த மேனேஜ் பண்ணணும். ஒரு கம்பெனியா இருந்தா பத்து, மினிமம் கம்பெனியா இருந்தாலும் பத்து பேர்த்த மேனேஜ் பண்ணணும். ஒரு பெரிய கம்பெனியா இருந்தா பத்தாயிரம், இருபதாயிரம், ஒரு லட்சம் பேர்த்த மேனேஜ் பண்ணணும். தலைமை பண்பு தான். ஆனா நீங்க மக்களை மட்டும் மேனேஜ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அடுத்த ஐந்தாண்டுகள் கழிச்சு என்ன நடக்கும்னு திங்க் பண்ற கூட உங்களுக்கு நேரம் இருக்காது. Full time you are manager. அதனாலதான் லீடருங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம். நீங்க மேனேஜ் பண்ணாலும் நேரத்தை ஒதுக்கி சிந்திச்சு உலகம் அடுத்து எங்க போகணும்னு யோசிச்சு நீங்க அங்க கொண்டு போகணும். ஒரு லீடருக்கான முக்கிய வேலை. இன்னைக்கு தோனி ஒய்சிஎல் லீடர் இல்ல சார், எல்லாத்தையும் மேனேஜ் பண்றாரு. இல்ல, பதினோரு பேர்த்த நீங்களும் மேனேஜ் பண்ணலாம், நானும் மேனேஜ் பண்ணலாம். இல்ல இல்ல பதினோரு பேர்த்த நல்லா மேனேஜ் பண்றாரு. சரி ஓகே, கங்குலி இருந்தாரு, அவரும் நல்லா மேனேஜ் பண்ணாரு. ராகுல் டிராவிட்னுடைய கேப்டன்சி ஒரு குவைட் கேப்டன்சி. ஏன் விராட் கோலியினுடைய கேப்டன்சி நல்ல கேப்டன்சி தான். அவர் பாத்தீங்கன்னா சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ரெண்டாயிரத்தி பதினேழு செமிஃபைனல்ல தோத்தார். டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் இன்னொரு இடத்துல ஃபைனல்ல தோத்தாங்க, இன்னொரு இடத்துல செமிஃபைனல்ல தோத்தாங்க. மொத்தமா மூணு டோர்னமெண்ட் செமிஃபைனல் ஃபைனல்ல தோத்தாங்க, கப்பு கிடைக்கல. ஆனா மோடி சாம்பியன்ஸ் டிராஃபி அடிச்சாரு. தோனி பொறுத்த வரைக்கும் சாம்பியன்ஸ் டிராஃபி அடிச்சாரு, டி டுவெண்ட்டி அடிச்சாரு, வேர்ல்ட் கப் அடிச்சார். அப்ப குரூஷியலான கேமை ஜெயிச்சார். அதை விட சிறப்பு, இன்னும் அதை விட சிறப்பு பாத்தீங்கன்னா, Dhoni has got the most unique wicket keeping skill in the world. எந்த விக்கெட் கீப்பருக்கும் இல்லாத ஒரு ஸ்கில் தோனி இருக்கு. அதனால அது ஒரு பேஸ் ஆகுது அவருக்கு. அது பேஸா இருக்கிறதுனால அதை வைத்து அவர் வெற்றி நோக்கி போறார். என்ன பேஸ்? எத்தனை பேர் தோனியினுடைய விக்கெட் கீப்பிங்க பாப்பீங்கன்னு தெரியல. நார்மலா இது ஸ்டெம்ப்.
ஒரு விக்கெட் கீப்பர் எங்க நிப்பாங்கன்னா இங்க நிப்பாங்க, ஸ்டெம்புக்கு பின்னாடி. சோ பால் வரும் பொழுது நீங்க பாலை கலெக்ட் பண்ணி ஸ்டெம்பை நோக்கி போவீங்க. இது நார்மல் விக்கெட் கீப்பிங். உலகத்தினுடைய ஜாம்பவான்கள் அயன் ஹீலி, ஆடம் கில்கிறிஸ்ட், நம்மகிட்ட சையத் கிர்மானி எல்லாரும் பாத்தீங்கன்னா பின்னாடி இருப்பாங்க. கிரேட் கீப்பர்ஸ் பாலை ரிசீவ் பண்ணி போவாங்க. ஆனா தோனியினுடைய கை எங்க இருக்கும்னு பாத்திருக்கீங்களா? பின்னாடி இருக்காது கை. தோனியினுடைய கை இங்க இருக்கும். சோ தோனி பின்னாடி நிக்கிறதுக்கு பதிலா ஸ்டெம்புக்கு ஜஸ்ட் சைட்ல அவருடைய கை இருக்கும். சோ தோனியினுடைய வேலை என்னன்னா பாலை கலெக்ட் பண்ணுவார், இப்படி போவார். மிச்ச விக்கெட் கீப்பர் இப்படி போவாங்க. சோ தோனி அதுல பாத்தீங்கன்னா மைக்ரோ செகண்டை எப்பவுமே சேவ் பண்ணுவார். நல்லா யோசிச்சு பாருங்க. சோ தோனி இங்கிருந்து போக மாட்டார், இங்கிருந்து வருவார். சோ உலகத்துக்கே முதன் முதலா ஒரு விக்கெட் கீப்பிங்ல ஒரு டெக்னிக்கை மாத்துறாரு. ஏன்? Fearless and bold. பின்னாடி இருந்தீங்கன்னா பால் மிஸ் ஆகாது, தைரியமா பின்னாடி நிக்கலாம். ஒரு விக்கெட் கீப்பர் எவ்வளவுக்கு எவ்வளவு பின்னாடி நிக்கிறீங்களோ பாலை மிஸ் பண்ண மாட்டீங்க, பால் அழகா பிடிப்பீங்க. ஆனா பாலை மிஸ் பண்றோம் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா தைரியம் வராது. அவுட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க முன்னாடி நிப்பீங்க. சோ தோனியினுடைய யுனிக் விக்கெட் கீப்பிங் ஸ்கில், அவருடைய கை வழக்கமாக பின்னாடி இருப்பதை விட முன்னாடி இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா டைமை சேவ் பண்றாரு. அந்த எக்ஸ்ட்ரா டைமை சேவ் பண்றதுனால ஸ்டம்பிங் போறாரு. ஐபிஎல்ல பார்த்திருப்பீங்க, தோனி ரெக்கார்டு ஸ்பீட்ல ஸ்டம்ப் எப்படி அடிக்கிறாருங்க, கை முன்னாடி இருக்கு. சோ லீடர்னுடைய அடிப்படை தன்மை என்பது ரிஸ்க் எடுப்பது ஒரு லீடர்னுடைய அடிப்படை தன்மை, ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி. இன்னைக்கு என்ன இருக்கு, ஒரு ரிஸ்க், நான் பின்னாடி இருந்தா பாலை பிடிக்கலாம், ஃபைன். ஆனா நான் முன்னாடி போனா மட்டும்தான் என்னால் அந்த எக்ஸ்ட்ரா மைக்ரோ செகண்ட்ல அவுட் பண்ண வைக்க முடியும். இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அற்புதமான மனிதர்கள் நீங்க, மிகப்பெரிய தொழில் நிறுவனம் நடத்தக்கூடிய நீங்க ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டியை இன்கல்கேட் செய்ய வேண்டிய நேரம். கொஞ்சம் நான் ரிஸ்க் எடுப்பேன், கொஞ்சம் என் ப்ராடக்ட்ல ரிஸ்க் எடுப்பேன். ஒரு ப்ராடக்ட் நானே புதுசா செய்வேன், மார்க்கெட்ல கொண்டு போய் விட்டு பார்ப்பேன். ஹேட்சன் அக்ரோ மாதிரி நியூசிலாந்துக்கு பால் பவுடர் அனுப்பலாமான்னு யோசிப்பேன். நியூசிலாந்துக்கு பால் பவுடர் அனுப்பலாமான்னு யாராச்சும் இந்தியால யோசிப்பாங்களா? நியூசிலாந்துல மனிதர்களை விட மாடு அதிகம், மனிதர்களை விட ஆடு அதிகம். World's one of the largest milk producing country New Zealand. நமக்கு ஆபரேஷன் ஃபிளட் இந்தியால இந்த மில்க் ரெவல்யூஷனை கொண்டு வருவதற்கு கொரியன் ஐயா நியூசிலாந்து போய் ஸ்டடி பண்ணி இங்கதான் மாடலே கொண்டு வந்தார். இன்னைக்கு நியூசிலாந்துக்கு பால் பவுடர் அனுப்பும். சோ ரிஸ்க் டேக்கிங் அபிலிட்டி என்னை பொறுத்தவரை அன்பு சொந்தங்கள், சகோதர சகோதரிகள், நீங்க அடிப்படையில் இன்கல்கேட் பண்ண. Americans risk taking ability, risk எடுப்பாங்க. American corporations they take risk. ரிஸ்க பத்தி அவன் யோசிக்கிறதே இல்லை. சொசைட்டியா இன்னைக்கு நமக்கு தைரியம் வந்துருச்சு. ரிஸ்க் எடுத்தாங்கன்னா நம்ம பேக் பண்றோம். இருபது ஆண்டுகளுக்கு முன்பு ரிஸ்க் எடுக்கணும் நம்ம பேக் பண்ணல. இன்ஜினியர் படி, டாக்டர் படி. ஒரு குழந்தை படிப்பதில் கூட நம்ம ரிஸ்க் எடுப்பதற்கு தயாரா இல்லை. காரணம், நாம் ஒரு நடுத்தரமான ஒரு நாடு. நடுத்தரமான நாடாக இருந்த காரணத்தினால நம்ம சேஃபா தான் விளையாடுவோம். ஒரு பேங்க் ஜாப் சேஃப், எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் பதிவு பண்ணா சேஃப். ஒரு பொண்ணும் பையனும் கல்யாணம் பண்ணா கூட ஜாதகம் பார்க்கறது ஃபர்ஸ்ட் லெவல் சேஃப்டி, சொந்தக்காரங்கிட்ட பேசுறது செகண்ட் லெவல் சேஃப்டி, குலதெய்வம் கோயில்ல போய் பூ போட்டு கேட்கறது மூணாவது லெவல் சேஃப்டி, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு கோயில்ல பொண்ணு மாப்பிள்ளையும் பேச வச்சு நல்லா பேசிக்கிறாங்களா நாலாவது லெவல் சேஃப்டி. ஒரு பொண்ணு மாப்பிள்ளைய கூட சேஃப்டி பார்த்து தான் கல்யாணம் பண்ணும். தவறு கிடையாது, நல்லதுதான், திருமணம் நிலைத்திருக்கும். ஏன்னா அந்த மாதிரி சொசைட்டியா நாம இருந்த காரணத்தினால சேஃப்டி இன்பில்ட். ஆனா இன்னைக்கு அந்த சொசைட்டி மாறிவிட்டது என்பதை நம்முடைய சகோதர சகோதரி உணர்ந்து கொள்ள வேண்டும். Four trillion to fifty trillion. Apple இந்த மாதிரி சேஃபா யோசிச்சிருந்தாங்கன்னா it is not a three point one trillion dollar economy. அதனால இன்னைக்கு நீங்க நம்முடைய குழந்தைகளை ரிஸ்க் எடுக்க அலோவ் பண்ணுங்க, அவங்கள சேஃபா ஆட சொல்லாதீங்க. தோனி மாதிரி ஒரு ஸ்டெப் பின்னாடி சையத் கிர்மானி மாதிரி நல்ல கீப்பர், அருமையான கீப்பர் நிக்கலாம். ஆனா தோனி முன்னாடி ஒரு ஸ்டெப் ஏன் போறாருன்னா பால மைக்ரோ செகண்ட் ஏர்லியரா கலெக்ட் பண்றாரு, அதே மைக்ரோ செகண்ட் வேகத்துல ஸ்டம்ப் பண்றாரு. ஆனா தெரியும் தோனி பால விட்டாருன்னா நம்ம தப்பா பேசுவோம், என்ன தோனி பால விட்டுட்டார். ஆனா யாரும் பேச மாட்டோம், அவர் கை முன்னாடி இருந்துச்சு. நம்ம தவறு செய்யும் பொழுது இந்த உலகம் நம்மை பேசத்தான் செய்யும். ஆனா அதுக்காக நம்ம பயந்தோம் அப்படின்னா லைஃப்ல எந்த டெசிஷனும் நம்மால் எடுக்க முடியாது. அதனால லீடர்ஷிப், தலைமை பண்புக்கு அடிப்படை ரிஸ்க் நீங்க எடுக்க ஆரம்பிக்கணும். இரண்டாவது இரண்டாவது என்னை பொறுத்தவரை முதலை விட முக்கியமானது, நிறைய நீங்க யோசிக்கணும், உட்கார்ந்து திங்க் பண்ணணும். இன்னைக்கு மனிதர்கள் நம்ம யாருமே நம்ம ஏஜ்ல திங்க் பண்றதுக்கு நமக்கு நேரம் இல்ல சார். நம்ம திங்க் பண்றதே இல்ல. We are reacting to life. நம்ம லைஃபுக்கு ரியாக்ட் பண்றோம். ரியாக்டிங்க்கும் திங்கிங்க்கும் வித்தியாசம் இருக்கு. ஏன் ரியாக்ட் பண்றோம்? நம்முடைய பகுதியில குறிப்பா ஈரோடு பகுதி எடுத்துக்கலாம், சொந்தங்கள் அதிகம், சம்பிரதாயங்கள் அதிகம், விழாக்கள் அதிகம். பிசினஸ்மேன் நீங்க கல்யாணத்துக்கு போகணும், காது குத்துக்கும் வரணும், மேரேஜ் செரிமனிக்கு போகணும், எல்லாத்தையும் பண்ணணும். எஸ். அதை தாண்டி ஆபீஸ மேனேஜ் பண்ணு, எஸ். ஓடுறக்கே நேரம் சரியா இருக்கு, எஸ். ஒரு ஆண்டர்பிரினரா நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் கடைசியா எப்போ உட்கார்ந்து திங்க் பண்ணீங்க, this is my weekly plan, this is my monthly plan. Bill Gates, Microsoft, ஒரு ஒரு நாளும் வாரத்துல it is call think day, think பண்றதுக்காக ஒரு நாள். மைக்ரோசாப்டோட எம்ப்ளாயிக்கு வருஷத்துல ஒரு வாரம் திங்க் வீக். எல்லாரும் வெளியே போய் திங்க் பண்ணிட்டு வாங்க. நாம திங்க் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது, யோசிக்க ஆரம்பிக்கும் பொழுது மட்டும்தான் உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும் நமக்கு என்ன வேணும். அதனால என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள், இன்னைக்கு நீங்க ஹண்ட்ரட் எக்ஸ் வரணும், டூ எக்ஸ் சாதாரணமா நடந்துரும் சார், நீங்க கவலையப்படாதீங்க. இன்னைக்கு இந்திய பொருளாதாரம் பத்தாண்டுகளுக்கு முன்பு எங்க இருந்துச்சு, இன்னைக்கு எல்லாம் வளர்ச்சி. இன்னும் இருபது ஆண்டுகள் கழிச்சு நீங்க எல்லாம் மூன்று மடங்கு வளர்ந்திருப்பீங்க. ஆனா நமக்கு மூன்று மடங்கு வேண்டாம், நூறு மடங்கு வேண்டும். நூறு மடங்கு பாசிபிளா? Hundred percent possible. நம்ம கண் முன்னாடி நூறு மடங்கு வளர நிறுவனங்கள் இந்தியால இருக்கு.
அந்த லீடர் என்ன வித்தியாசமா பண்றாரு? திங்க் பண்றாரு, யோசிக்கிறார், எழுதுறாரு, பிளான் பண்றாரு, டைரி போட்டு நோட் பண்றாரு, டைம் இருபத்தி நான்கு மணி நேரத்துல செக்ரிகேட் பண்றாங்க. தேவையில்லாம எதுவும் பேசுறது இல்ல. இன்னும் இளைஞர்கள் ஒரு சின்ன நிறுவனம் நடத்துறீங்க, உள்ள இருக்கீங்க, ஒரு வாரத்தை ஒரு நாளை திங்க் பண்றதுக்கு வைங்க, எழுதுங்க. இன்னைக்கு ஒரு சின்ன நிறுவனம் நடத்துறீங்க, எப்படி பெருசு செய்ய முடியும், எப்படி மார்க்கெட்டை எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும், புதுசா எந்த கஸ்டமரை கொண்டு வரலாம், எந்த ப்ராடக்டை கொண்டு வரலாம். எல்லா நாளும் நீங்க ஃபயர் ஃபைட்டிங் பண்ணீங்கன்னா முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளும் நீங்க ஃபயர் ஃபைட்டிங் பண்ணிக்கிட்டே தான் இருப்பீங்க.